உழைப்பாளர்கள் தான். உலகம் முழுவதும் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் உழைக்கும் மக்களின் தியாகத்தையும் சிறப்பையும் போற்றும் ஒரு முக்கிய நாள். தொழில் தொழில்நுட்ப முன்னேற்றம் வளர்ந்தாலும் மனித உழைப்பின் மதிப்பு குறைவதில்லை. நாம் காலையில் எழுந்தவுடன் பள்ளிக்கு செல்வது முதல் இரவு தூங்கும் வரை நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் தொழிலாளர்களின் உழைப்பு அடங்கியுள்ளது. நாம் வீடுகளை கட்டுபவர், சாலையை அமைப்பவர்கள், நம் க கல்வியை கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்கள், தொழிற்சாலைகளில் நமக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி செய்பவர்கள் என பலதரப்பட்ட தொழிலாளர்களின் உழைப்பால் தான் நம்முடைய சமூகம் முன்னேற்றம் அடைகிறது. உழைக்கும் போது உழைப்பாளர்கள் தினம் என்பது அவர்கள் செய்யும் சிறப்பையும் தியாகத்தையும் போற்றும் ஒரு முக்கிய நாள். எனவே நாம் தொழிலாளர்களை மதிக்கவும் அவர்களுக்கு உரிய மரியா மரியாதையை வழங்க வேண்டும். உழைப்பே உயர்வு தரும் என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நாம் ஒற்றுமையுடன் ஒற்றுமையுடன் இணைந்து உழைக்கும் போது நிச்சயமாக சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியும். நன்றி, வணக்கம்.
விபூஷா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக காவ்யா.